Hi friends, welcome back to my channel. பெண்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான, நம்ம பணத்தையும் சரி நேரத்தையும் சரி மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக கொசுக்கள், அதுக்கப்புறம் வந்து கரப்பாம்பூச்சி, ஈக்கள் தொல்லெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஒரு ரெமிடியை நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா கொசு ஈக்கள் எதுவுமே வராது. அதே போல் மழை காலத்தில் இருக்கிற இந்த பேட் ஸ்மெல்லுமே நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இடிகளில் கொஞ்சமாக புதினா, ஒரு 4 கிராம்பு போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த தட்டினதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஊறினதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊற வச்சு எடுக்க போகிறேன். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிளாஸை நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணியை ரூமு, ஹாலு, அது மட்டும் இல்லை கிச்சன் ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும், கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரி கொசுக்கள் தொல்லலாம் இல்லாமல் இருக்க லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கனாவே போதும், நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்தில் மட்டும் இல்லை, வெயில் காலத்துலையுமே இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சா அந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சில காய்கறி பார்த்தீங்கன்னா கட் பண்ண உடனே கருத்து போயிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வாழைக்காய், இதெல்லாம் வந்து கட் பண்ண உடனே இந்த மாதிரி அரிசி கழுகுன தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்க யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கலருமே மாறாது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சுவையுமே மாறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மாவெல்லாம் சலிச்சோன்னா அந்த பாத்திரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த மாவு எல்லாமே சிந்திரும். ஸோ இந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்காக நான் சொல்கிற டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூடி மாவு சிந்தாது. இந்த மாவு சிந்துறதுனால நம்மளுக்கு டபுள் வேலையாக இருக்கும். இந்த மாதிரி நீளமான டம்ளரில் மாவு எடுத்துக்கோங்க. ஸோ மாவை பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெளியில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரியே நீங்கள் அந்த சல்லடையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி திருப்பிட்டு சலிச்சிங்கனாவே போதும், மாவு அழகாக நம்மளுக்கு சலிச்சு கிடைக்கும். சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு மாவு கூடி கீழே சிந்தவே சிந்தாது. கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இதனால் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து க்ளீன் பண்ணுற வேலையுமே இருக்காது. அடுத்து பாருங்கள், மாவு வந்து நம்ம சப்பாத்தியோ பூரியோ இல்லைனா ரொட்டியோ எதுனா செய்கிறோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். இந்த ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம எப்பவும் வந்து உப்பு வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், நெய் இல்லைனா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறம் வந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு விட்டு நீங்கள் பிசையும் போது என்ன ஆகும்னா கையில் மாவு சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தியோ பூரியோ செய்யும் போது அந்த நெய்யை சேர்த்துருக்கோம்ல, ஸோ அது நல்ல வாசனையாக அது மட்டும் இல்லை நல்ல டேஸ்ட்டாகவுமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக மேலே இந்த மாதிரி எண்ணெயை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் பூரியோ சப்பாத்தியோ செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஆயில் பாட்டில் ஏன்னா வந்து இந்த மாதிரி மூடிகள்லாம் வந்து சம்டைம் வந்து திறக்கவே வராது. ஸோ அந்த மாதிரி டைட்டாக இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி சிசர் எடுத்துக்கோங்க. அதோட கீழ்ப்பகுதியில் இப்போ அந்த தலைப்பகுதிக்கு மேலே வச்சு லைட்டாக வந்து ஒரு 2 திருகு திருகுனா போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த மூடி நல்லா கலண்டு வந்துடும். எவ்வளோ பட்ட டைட்டாக இருந்த மூடியுமே பார்த்தீங்கன்னா சுலபமாக வந்து நம்ம ஈஸியாக வந்து கலட்டிடலாம். ஸோ இது வந்து பெரிய பெரிய வாட்டர் பாட்டிலுக்குமே சரி, பெரிய பெரிய கண்ணாடி ஜாருக்குமே சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் திறக்கலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகம்லாம் தட்டுறதுக்கு இடிக்கல்லோ இடிக்கட்டையோ நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன்லேயே வைக்கிறனால இதுக்குள்ளே பல்லி கரப்பாம்பூச்சி குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இதில் இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து மிளகு சீரகமும் தட்டும் போது வெளியே வந்து செதறி வந்துடும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. அதில் சென்டராக வச்சு இந்த இடிக்கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ இந்த மாதிரி இடிச்சிங்கன்னா வெளியே எதுவுமே செதறி வராது. அதே சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அழகாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் டைட்டாக இருக்குது. ஸோ உள்ளே வந்து எந்த கரப்பாம்பூச்சியும் பல்லியுமே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம கண்ணாடி கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸோ தண்ணியோ இல்லை வேறு எதுனா வந்து ஒரு டம்ளர்லேருந்து இன்னொரு டம்ளருக்கு நம்ம ஊற்றும் போது கீழே எல்லாமே வந்து சிந்திரும். ஸோ இந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே ஒரு சொட்டு கூட சிந்தாது. இந்த மாதிரி ஸ்பூனை வந்து அந்த கண்ணாடி டம்ளர் மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஊற்றி பாருங்களேன், அழகாக பார்த்தீங்கன்னா அந்த டம்ளருக்குள்ளே போய் விழுந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து கீழே எங்கேயுமே சிந்தாது, துடைக்க வேண்டிய வேலையுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. நம்ம அதிக விலை கொடுத்து எதுவுமே வந்து நம்ம வீட்டில் ஓடனில் போன்ற பல பொருட்கள் நம்ம வாங்கி வச்சாலுமே பார்த்திங்கன்னா அது 10-12 நாள்லேயே வந்து ஒரு மாதிரி கரைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி கரையாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக வந்து ஹோம்மேட் ஓடனில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் சிம்பிள் தான். அதுவும் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா குட்டி குட்டி ஃபுட் கண்டெய்னர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ யூஸ் பண்ணாத ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா இருக்குல்ல, ஸோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நாப்தலின் பால்ஸ் தான். பூச்சி உருண்டை சொல்லுவாங்களா, நம்ம துணிகளுக்கெல்லாம் வந்து எந்த வண்டு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு போடுவோம்ல, ஸோ அதை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இந்த அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து கவருக்குள்ளே இந்த மாதிரி நல்ல கனமான கவருக்குள்ளே போட்டு தட்டுனிங்கன்னா நல்லா பவுட்ராகி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுவுமே வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம்ல, ஸோ அந்த பவுலில் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடிய இந்த பவுல் பார்த்திங்கன்னா வேறு எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கு மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள், இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒன்றோட ஒன்று. இது கூட வந்து வாசனைக்காக வீட்டில் அக்தர் இருந்துச்சு, அக்தர் சேர்த்துருக்கேன். வீட்டில் வந்து எதனா நம்ம யூஸ் பண்ணாத பர்ஃப்யூம் இருந்துச்சுனாலும் அதுவுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்ஃபர்ட்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து இந்த ஜாஸ்மின் ஃப்ளேவர் இருந்தனால அதுதான் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது சேர்க்கறதுனால நல்லா வாசனை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லிக்குமே ஆகாது. அதே போல் அந்த நாப்தலின் பால்ஸுமே பார்த்தீங்கன்னா பல்லி இந்த மாதிரி பொருட்கள்லாமே வராது. ஸோ இந்த மாதிரி தண்ணி ஸ்ப்ரே இருந்தாலும் லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸோ தூக்கி போட்டு வச்சுருக்க பர்ஃப்யூமே நீங்கள் அழகாக இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து ஒரு 5 ருபீஸ் கடையில் ஃபெவி க்ளூ கிடைக்கும்ல, ஸோ நம்ம பசங்க யூஸ் பண்ணுற ஃபெவி க்ளூ இருந்தால் கூட இதில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக வந்து ஃபெவி க்ளூ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த வாட்டர் பாட்டில் மூடி இருக்குல்ல, ஸோ அதில் தான் நான் போட போகிறேன். நீங்கள் வந்து ஃபுட் கண்டெய்னர் இருந்தாலும் ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிக செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக வந்து ஹோம்மேடு உடனே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறதுனால ஹாலு, ரூமு, ஸோ இந்த இடத்துலலாம் வந்து நம்ம அழகாக வச்சுக்கலாம். பாத்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து நம்ம நார்மலாக கடைகளில் வாங்கக்கூடிய உடல் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 நாள்லேயே வந்து ஒரு மாதிரி கரைஞ்ச மாதிரி ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒட்டுறதுனால கரைஞ்சுமே போகாது. அது மட்டும் இல்லை, 2-3 மாதம் ஆனதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஸ்மெல் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே அழகாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கவரில் இந்த ஓடோனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஓடோனில் இருக்குல்ல, ஸோ இதை போட்டு நம்ம அழகாக கவரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் டேப் ஒட்டி நீங்கள் வாஷ்ரூம்லேயோ வேணுன்ற இடத்துல நீங்கள் அழகாக ஒட்டிட்டிங்கனாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு 2 மாதம் கழித்து இது லைட்டாக வாசனை போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாத தூக்கி போட்டு வச்சுருப்போம்ல எக்ஸ்பீரியான பர்ஃப்யூம் கூட நீங்கள் லைட்டாக மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும், நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம கபோர்டில் கூடி நம்ம துணியெல்லாம் வைப்போமோ, ஸோ அந்த இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்காலத்துக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.